Hi friends, welcome to flower queen ஃப்ளாக்ஸுங்க. இன்றைக்கி வெள்ளரிக்காயும் கேரட்டும் போட்டு ஒரு கூட்டு பண்ணிடலாங்க. ஆயில் 3 டீஸ்பூன் விட்டுட்டுங்க. கடுகு உளுந்து பருப்பு, ஜீரகம் ஒரு ஸ்பூனுங்க, ஒரு பச்சை மிளகா, ஒரு வரமிளகா, கருவேப்பிலை போட்டுக்கலாங்க. நல்லா பரட்டி விட்டுட்டு வெங்காயம் வந்துங்க ஒரு 10 வெங்காயம் சின்ன வெங்காயம் போட்டிருக்காங்க. அதையும் நல்லா கண்ணாடி பார்த்து வணக்கிடலாங்க. அதுக்கப்புறம் தக்காளி வந்துங்க 2 பெரிய தக்காளி சின்ன சின்னதாக கட் பண்ணி போட்டுக்கோங்க. இல்லை நீங்கள் அரைச்சும் கூட போட்டுக்கலாங்க. நல்லா வணக்கி விட்டுறலாங்க. நல்லா வணங்கின பிறகு மிளகுத்தூள் 1 டீஸ்பூன் போட்டுக்கலாங்க. பெருங்காயத்தூளும் போட்டேன். அதோட வெள்ளரிக்காய் போட்டுக்குங்க. ஒரே ஒரு வெள்ளரிக்காய் வந்துங்க கட் பண்ணி எடுத்துருக்குறேங்க. அதோட 2 பல் பூண்டு, கேரட் ஒரே ஒரு கேரட்னு வட்ட வடிவத்தில் வணக்கி போட்டுக்கிறேங்க. நல்லா வணங்கட்டுங்க. தண்ணி வந்து 1 டம்ளர் ஊற்றிட்டேங்க. காய் நல்லா வணங்கிட்டு ஒரு 1/4 மணி நேரம் மூடி வச்சுருக்கலாங்க. அதுக்கப்புறம் பாசிப்பருப்பு 2 விசில் விட்டு எடுத்துட்டேங்க. அதையும் இதில் ஆட் பண்ணிக்கலாங்க. நல்லா தளப்பழன்னு கொதிச்சு வர்ற நேரத்தில் கொத்தமல்லியை தூவி இறக்கலாங்க. இந்த வீடியோ பிடிச்சதுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள்.